வணக்கம். தமிழன் செய்திகள். திருச்சி சமயபுரம் நால்ரோடு அருகே சமயபுரம் மாரியம்மன் கோவில் புதிய நுழைவுவாயில் கட்டும் பணிக்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலின் நுழைவாயிலில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு டேங்கர் லாரி மோதி விபத்துக்குள்ளானதில் நுழைவுவாயில் தூண் சேதமடைந்தது. இதனை அடுத்து பழுதடைந்த நுழைவாயில் அகற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 42 லட்சம் மதிப்பீட்டில் புதிய நுழைவாயில் கட்டும் பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு பூஜைகள் நடைபெற்றதை தொடர்ந்து ஜெய்சங்கர், பிரகாஷ் இளங்கோவன், ராஜசேகர் உள்ளிட்டோர் அடிக்கல் நாட்டினர். சென்னை எழும்பூரில் தமிழ்நாடு ஜவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெறக் கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை எழும்பூர் ராஜரத்னம் மைதானம் அருகில் தமிழ்நாடு ஜவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் வக்பு வாரிய திருத்த மசோதாவை எதிர்த்து வடசென்னை மாவட்ட தலைவர் காஜா மொய்தீன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் ஆர். அப்துல் கரீம் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். மேலும் இதுபோன்ற செயல்களை மத்திய அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும், இல்லை என்றால் இப்போராட்டம் மிகப்பெரிய அளவில் இந்தியா முழுவதும் நடைபெறும் என்றார். இதில் ஆண்கள், பெண்கள், முதியோர்கள், குழந்தைகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சென்னையில் இருந்து கோவை விமான நிலையம் வந்தடைந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். சென்னையில் இருந்து கோவை விமான நிலையம் வந்தடைந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழக முதல்வர் நிலையையும் பதவியையும் மறந்து தன் மீது விமர்சனங்களை வைத்து வருவதாகவும், அதிமுக ஆட்சி காலத்தில் அமல்படுத்தப்பட்ட திட்டங்களுக்கு திமுக அரசு ஸ்டிக்கர் ஒட்டி வருவதாகவும் தெரிவித்தார். சிங்கம் புணரி அருகே குடியிருப்பு அருகில் கிடந்த 12 அடி நீளமுள்ள பெரிய மலைப்பாம்பை தீயணைப்பு வீரர்கள் லாவகமாக பிடித்தனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம் புணரி அருகே உள்ள கண்ணமங்கலம்பட்டியில் குடியிருப்பு அருகே உள்ள புதரில் பதுங்கி இருந்த பெரிய மலைப்பாம்பு இருப்பதைக் கண்டு அப்பகுதி மக்கள் அதிர்ச்சி அடைந்து உடனே தீயணைப்பு வீரர்களுக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் சுமார் 12 அடி நீளமுள்ள பெரிய மலைப்பாம்பை போராடி பிடித்து வனப்பகுதியில் விட்டனர். திருப்பத்தூர் மீனாட்சி மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு அரசின் பள்ளி கல்வித்துறை கலை திருவிழா மாவட்ட ஆட்சித்தலைவர் குத்துவிளக்கேற்றி துவங்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகராட்சி அரசினர் தோட்டம் பகுதியில் உள்ள ஸ்ரீ மீனாட்சி ஸ்ரீ மீனாட்சி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை சார்பில் மாவட்ட அளவிலான கலை திருவிழா மாவட்ட கலெக்டர் க. கற்பகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு பரிசும் சான்றிதழும் வழங்கப்பட்டன என்று ஆட்சியர் தெரிவித்தார். மேலும் அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இதில் சூரியகுமார், சங்கீதா, வெங்கடேஷ், வெங்கடேச பெருமாள், சபியுல்லா, பிரபாகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டில் புனித தோமையார் மலை ஊராட்சி வட்டார வளர்ச்சி அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி 10 ரூபாய் இயக்கத்தின் தலைமை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் புனித தோமையார் மலை வட்டார வளர்ச்சி அலுவலர் பல்வேறு விதிமீறலில் ஈடுபடுவதாகவும், மேலும் வேங்கை வாசல் ஊராட்சியில் உள்ள மனைப்பிரிவில் பிளானிங் பர்மிட் முறைகேடாக வழங்க இருப்பதாகவும், மேலும் மாவட்ட ஆட்சியர் மூலம் விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் தற்போது வட்டார வளர்ச்சி அலுவலர் மாலதி மற்றும் வட்டார அலுவலக உதவியாளர் ரவிச்சந்திர பிரபு ஆகியோர் தொடர்ந்து வீடு கட்டுவதற்கு கையூட்டு பெற்றுக்கொண்டு முறைகேடாக மனைகளுக்கு அனுமதி வழங்குவதாகவும், எனவே இவர்கள் இருவரையும் உடனடியாக பணிமாற்றம் செய்ய வேண்டும் என 10 ரூபாய் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தார். கோவையில் மாநில அளவில் நடைபெற்ற போல்வால்ட் எனும் கம்பு ஊன்றி உயரம் தாண்டுதல் போட்டியில் சுகுணா ராக்வி பள்ளியில் பயிலும் மாணவி அஸ்வினி தங்கம் வென்று அசத்தியுள்ளார். கோவை லட்சுமிபுரம் பகுதியை சார்ந்த மாணவி அஸ்வினி காந்திபுரம் டாக்டர்ஸ் காலனி பகுதியில் சுகுணா ரிப்வி பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் மாணவி அஸ்வினி அண்மையில் ஈரோட்டில் நடைபெற்ற மாநில அளவிலான தடகள போட்டியில் கலந்து கொண்டார். இதில் போல்வால்ட் எனும் கம்பு ஊன்றி உயரம் தாண்டுதல் போட்டியில் கலந்து கொண்ட அவர் 2.30 மீட்டர் உயரம் தாண்டி முதலிடம் பிடித்து தங்கம் வென்றார். இதில் லட்சுமி நாராயணசாமி, சுகுணா மற்றும் சாந்தினி, அனீஷ் ஆண்டனி ராஜ், உமாராணி, லீனா உள்ளிட்டோர் மாணவிகளுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். விருதாச்சலம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் உதயகுமார் தலைமையில் அனுமதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வட்டம் ஊமங்கலம் பஞ்சாயத்து வேப்பங்குறிச்சி புதுநகர் பகுதியில் சுமார் 35 வருடங்களுக்கும் மேலாக இந்து அருந்ததியர் மற்றும் கிறிஸ்துவ அருந்ததியர் 25 குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த நிலையில் இந்த பகுதியை நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம் கையகப்படுத்தியதால் நிறுவனத்திடம் அடிப்படை வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்றும், இந்து மக்களுக்கு கோவிலும் கிறிஸ்துவ மக்களுக்கு தேவாலயமும் கட்டித்தர வேண்டும் என்றும் பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்தனர். இந்த அமைதி பேச்சுவார்த்தையின் போது ஸ்ரீனிவாசராவ், அறிவழகன் மற்றும் கிராம மக்கள் கலந்து கொண்டனர்.
மயிலாடுதுறையில் தமிழ்நாடு அனைத்து சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தின் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை வருவாய் கோட்ட அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அனைத்து சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர்கள் சங்கத்தின் சார்பில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் 7 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து மாவட்ட அமைப்பாளர் ப. வேம்பு தலைமையில் K. Kalaiselvi, R. Tamilmani, Manimekalai, K. Selvakumari ஆகியோர் முன்னிலை பெற்றனர். அவிநாசி பெருமாநல்லூரில் புதிய திருமண மண்டபம் கட்டும் பணி அடிக்கல் நாட்டு விழாவை முதலமைச்சர் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். அவிநாசி பெருமாநல்லூரில் புதிய திருமண மண்டபம் கட்டும் பணி அடிக்கல் நாட்டு விழாவை முதலமைச்சர் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். இதில் ரத்னவேல் பாண்டியன், தனசேகரன், சத்யா, கார்த்திக், கோபாலகிருஷ்ணன், தங்கராஜ், விஸ்வநாதன், சண்முக சுந்தரம், தக்கர் சீனிவாசன், சங்கர சுந்தரேஸ்வரன், மீனாட்சி திருமூர்த்தி, ராதானினாம்பாள் சிவகாமி, நந்து வேலுச்சாமி, மணிகண்டன், வேல்முருகன் மற்றும் எழுத்தர் ரவி உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். கோட்டார் புனித சேவேரியர் பேராலய திருவிழா வரும் 24ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் கோட்டாரில் கோட்டாவரம் தரும் புனித சவேரியார் பேராலயம் அமைந்துள்ளது. இந்த பேராலயத்தின் அழகு பொலிவும் அற்புத அருளின் பொலிவும் பக்தர்களை ஆனந்த பரவசமடைய செய்கிறது. இந்த நிலையில் புனித சவேரியாவின் பேராலய திருவிழா வரும் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. தேர் திருவிழாவை முன்னிட்டு குமரி மாவட்டத்திற்கு அன்றைய தினம் உள்ளூர் விடுமுறையும் விடப்பட்டுள்ளது. நாகர்கோவில் சந்திப்பு ரயில் நிலையத்தில் பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி மூலம் மக்கள் மருந்தகத்தை இன்று திறந்து வைத்தார். குமரி மாவட்டத்தில் உள்ள நாகர்கோவில் சந்திப்பு ரயில் நிலையத்தில் மக்கள் மருந்தகம் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தென்னக ரயில்வே திருவனந்தபுரம் கோட்டம் பொது மேலாளர் Manish Thapliyal, MR Gandhi, MLA Nagercoil மாநகராட்சி மேயர் மகேஷ், மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் Merlin Das, ward councillor Sornathai, councillor Sunilkumar, Ayyappan உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள காணை கிராமத்தில் பேருந்து நிலைய அருகிலேயே கழிவுநீர் வாய்க்கால் நீர் தேங்கி இருப்பதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள காணை கிராமத்தில் பேருந்து நிலைய அருகிலேயே கழிவுநீர் வாய்க்காலில் நீர் தேங்கி இருப்பதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. மேலும் நோய் பெய்த மழையினால் கழிவுநீர் மழை வெள்ளத்தில் கலந்து குடியிருப்பு பகுதிகளில் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் பலமுறை இது குறித்து கிராம மக்கள் மனு கொடுத்தும் வட்டார அலுவலர்கள் இதை கண்டுகொள்ளவில்லை. எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் பொதுமக்கள் விரைவில் ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவித்தனர்.
தருமபுரியில் தனியார் மருத்துவமனையில் பிரசவத்தின் போது தாயும் சேயும் உயிரிழந்ததால் உறவினர்கள் மருத்துவமனை முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தருமபுரி குமாரசாமிப்பேட்டையில் உள்ள பாஜக நிர்வாகி பாஸ்கர் அவர்களின் மனைவி சந்தியா பிரசவத்திற்காக தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இந்த நிலையில் சந்தியாவிற்கு அறுவை சிகிச்சை மூலம் குழந்தையை எடுக்கும் பொழுது குழந்தை இறந்தே பிறந்ததாகவும், மேலும் சந்தியாவுக்கு அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டு சிகிச்சை பலனின்றி சந்தியா உயிரிழந்ததாகவும் மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த நிலையில் மருத்துவமனையில் முறையான சிகிச்சை அளிக்கவில்லை என உறவினர்கள் மருத்துவமனையை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருப்பூர் பெருமாநல்லூர் கொண்டத்து காளியம்மன் கோவிலில் புதிய மண்டபம் அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரில் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கொண்டத்து காளியம்மன் திருக்கோவில் புதிய திருமண மண்டபம் நவீன தொழில்நுட்பத்துடன் ரூபாய் 5,40,00,000 மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ளது. அதற்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ரத்னவேல் பாண்டியன், தனசேகரன், சத்யா, கார்த்திக், கோபாலகிருஷ்ணன், செயல் அலுவலர் சங்கர சுந்தரேஸ்வரன் மற்றும் பக்தர்கள் பெரும்பாலானோர் திரளாக கலந்து கொண்டனர். விருதுநகரில் திமுக அரசை கண்டித்து தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் முதல்வரை கண்டித்தும் தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்றாததை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அரசு ஊழியர்கள் திமுக அரசுக்கு எதிராக பல்வேறு கோஷங்களை எழுப்பி தங்களது கண்டனத்தை பதிவு செய்தனர். செங்கல்பட்டில் தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையம் ஆய்வுக் கூட்டத்தில் மாநில தலைவர் AS குமாரி பங்கேற்றார். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் சமூக நலன் மற்றும் பாதுகாப்புத்துறை சார்பில் தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணைய ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சாய் பிரதின், மகளிர் ஆணைய குழு உறுப்பினர் மற்றும் செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், கூடுதல் ஆட்சியர் அனாமிகா ஆகியோர் முன்னிலையில் தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணைய தலைவர் AS குமாரி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் செம்பருத்தி துர்கேஷ், உதயா கருணாகரன், சங்கீதா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழங்கும் தீர்ப்பு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என தேசிய தெலுங்கு சிறுபான்மையினர் கூட்டமைப்பின் தலைவர் டாக்டர் நாக அரவிந்தன் சேலத்தில் வலியுறுத்தினார்.
சென்னையில் நடைபெற்ற கூட்டத்தில் நடிகை கஸ்தூரி அவர்கள் தெலுங்கு மக்களை மிகவும் இழிவுபடுத்தி பேசியுள்ளார். அந்த செய்தி தமிழகம், தெலுங்கானா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் கொந்தளித்து மக்கள் அனைவரும் கஸ்தூரி அவர்களுக்கு கண்டனத்தை தெரிவித்தனர். இந்த நிலையில் இனி இது போன்ற எந்தவிதமான சமுதாயத்தையும் புண்படுத்தும் விதமாக யார் பேசினாலும் இது ஒரு பாடமாக அமைய வேண்டும் என்றும், மேலும் மாண்புமிகு நீதி அரசர் தகுந்த நடவடிக்கை எடுத்து சரியான முறையில் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்றும் தேசிய தெலுங்கர் சிறுபான்மையினர் கூட்டமைப்பின் சார்பில் டாக்டர் நாக அரவிந்தன் சேலத்தில் தெரிவித்தார். திருவாரூர் மாவட்டத்தில் குரூப் 2 தேர்வில் வெற்றி பெற்று நகராட்சி ஆணையராக பதவியேற்ற பின் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து வாழ்த்து பெற்றார் திருத்துறைப்பூண்டி நகராட்சி ஆணையர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி சத்தியமூர்த்தி மேட்டு தெரு பகுதியை சேர்ந்தவர் சேகர். இவரது மனைவி செல்வி, இவர்களது ஒரே மகள் துர்கா. இந்த நிலையில் மகள் துர்காவை அரசு உதவி பெறும் பள்ளியில் 12ஆம் வகுப்பு வரை படிக்க வைத்த சேகர் மன்னார்குடி ராஜகோபாலசாமி அரசினர் கலைக்கல்லூரியில் இளங்கலை இயற்பியல் படிக்க வைத்துள்ளார். இந்த நிலையில் குடும்ப சூழ்நிலை காரணமாக கடந்த 2015 துர்காவை மதுராந்தகம் பகுதியை சேர்ந்த நிர்மல் குமார் என்பவருக்கு திருமணம் செய்து வைத்துள்ளனர். இந்த நிலையில் கணவர் நிர்மல் குமார் துர்காவின் அரசு வேலை கனவை அறிந்து ஊக்கமளித்த நிலையில் துர்கா கடந்த 2016 குரூப் 2 தேர்வு எழுதி தோல்வியடைந்துள்ளார். இந்த நிலையில் தனது விடாமுயற்சியின் காரணமாக மீண்டும் கடந்த 2022 குரூப் 2 தேர்வு எழுதி முதல்நிலை மற்றும் முதன்மை தேர்வுகளில் வெற்றி பெற்றுள்ளார். திருவாரூர் மாவட்டத்தில் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டு போலீசாரால் தேடப்பட்டு வந்த ரவுடிகள் இருவருக்கு வாகன விபத்தில் கால் முறிவு ஏற்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி அருகே விக்னேஸ்வரன் மற்றும் விஜய் ஆகிய இருவர் மீது கொரடாச்சேரி காவல் நிலையத்தில் போக்கிரித்தாள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இவர்கள் மீது கொரடாச்சேரி, திருவாரூர், மன்னார்குடி, குடவாசல் ஆகிய காவல் நிலையங்களில் அடிதடி, திருட்டு, வழிப்பறி வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நீதிமன்ற விசாரணையில் இருந்து வந்து இந்த நிலையில் இருவரும் இருசக்கர வாகனத்தில் வரும்போது நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளனர். இதில் இருவருக்கும் இடது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டதை அடுத்து சிகிச்சைக்காக திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வந்துள்ளனர். இந்த நிலையில் போலீசார் மருத்துவமனைக்கு வந்து பார்த்தபோது தேடப்பட்டு வந்த ரவுடிகள் என்று தெரியவே நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். கோவையில் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு பணிகளால் உள்ளாட்சி பிரதிநிதிகள் இடையூறு செய்து தடையாக உள்ளனர் என பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி ஸ்ரீனிவாசன் எம்எல்ஏ குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார்.
கோவை ராமநாதபுரம் பகுதிகளில் உள்ள நஞ்சுண்டாபுரம் சாலை பேருந்து நிறுத்தத்தில் கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவருமான வானதி ஸ்ரீனிவாசன் பொதுமக்களை நேரில் சந்தித்து குறைகள் மற்றும் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், அரசு மருத்துவர் தாக்கப்பட்ட சம்பவத்தை தனிப்பட்ட சம்பவமாக கருதாமல் அரசின் தோல்வியாக கருதுவதாகவும், தமிழகத்தில் மருத்துவ உள்கட்டமைப்பு குறைபாடுகள் மற்றும் மருத்துவ பணியாளர்களின் பற்றாக்குறை அதிகரித்து வருவதாகவும் தெரிவித்தார். தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு நேரு மாமா முகமூடி அணிவித்து 10ஆம் வகுப்பில் முதல் 3 இடம் பிடித்த மாணவர்களுக்கு ரொக்க பரிசு வழங்கி வாழ்த்தினார். தென்காசி 3வது பொதிகை புத்தக திருவிழாவை முன்னிட்டு பள்ளி கல்வித்துறை மாவட்ட மைய நூலகம், தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் மற்றும் ஆகாஷ் பிரின்ஸ் IAS academy சார்பில் இளஞ்சி ராமசுவாமி பிள்ளை மேல்நிலைப் பள்ளியில் வைத்து பெருந்திரள் வாசிப்பு போட்டியில் சுமார் 600 மாணவர்கள் நேரு முகமூடி அணிந்து ஆயிஷா நடராஜன் எழுதிய எங்க மாமா நேரு என்ற புத்தகத்தை வாசித்தனர். நிகழ்விற்கு பள்ளி செயலர் IC Shanmuga Velayutham தலைமை தாங்கினார். ஆகாஷ் மாரியப்பன் முன்னிலை வகித்தார். தலைமை ஆசிரியர் ஆறுமுகம் வரவேற்றார். ஆசிரியர் சுரேஷ்குமார் புத்தகம் பேசுது பாடல் பாடினார். மேலும் வாசிப்பின் அவசியம் குறித்து செங்கோட்டை நல்நூலகர் ராமசாமி எடுத்து கூறினார். தென்காசி மாவட்டத்தில் சுற்றுலா தொடர்பான பணிகளை மேம்படுத்துவதற்காகவும் ராஜேந்திரன் நேர்வில் ஆய்வை மேற்கொண்டனர். தென்காசி மாவட்டத்தில் சுற்றுலா தொடர்பான பணிகளை மேம்படுத்துவதற்காகவும் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்துவதற்காகவும் கடனா நதி அணை, பொட்டல் புதூர், முகைதீன் ஆண்டவர் பள்ளிவாசல், குற்றாலம் நீர்வீழ்ச்சி மற்றும் கீழப்பாவூர் பெரியகுளம் போன்ற பகுதிகளில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர், தென்காசி நாடாளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார் முன்னிலையில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ஈரா ராஜேந்திரன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு ஒதுக்கப்பட்ட பூங்கா ஆக்கிரமிப்பு இடத்தை முழுமையாக மீட்போம் என மேயர் ஜெகன் பெரியசாமி தகவல் தெரிவித்தார். தூத்துக்குடியில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் உத்தரவுக்கிணங்க மாநகராட்சி பகுதியில் உள்ள 4 மண்டல அலுவலகங்களிலும் புதன்கிழமை தோறும் பொதுமக்கள் குறை தீர்க்கும் முகாம் நடைபெற்று வருகிறது. அதன்படி மேற்கு மண்டல அலுவலகத்தில் நடைபெற்ற குறை தீர்க்கும் முகாமிற்கு மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமை வகித்தார். ஆணையர் மதுபாலன், துணை மேயர் ஜெனிட்டா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேயர் ஜெகன் பெரியசாமி பேசுகையில், கடந்த ஜூலை மாதம் 28ஆம் தேதி முதல் பொதுமக்களின் குறை தீர்க்கும் முகாம் 4 மண்டலங்களிலும் சுழற்சி முறையில் நடைபெறுகிறது என தெரிவித்தார்.
தேனி மாவட்டத்தில் 13 வயது சிறுமியை கடத்திச் சென்று பாலியல் வன்புணர்வு செய்த குற்றத்திற்காக 20 ஆண்டுகளும், மேலும் சிறுமியை கடத்திய குற்றத்திற்காக இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் 10 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 5000 அபராதம் விதித்து தேனி போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. தேனி மாவட்டம் ராயப்பன்பட்டி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியைச் சேர்ந்த நவீன்குமார் என்ற இளைஞர் கடந்த 2021ஆம் ஆண்டு 13 வயது சிறுமிக்கு திருமண ஆசை வார்த்தை கூறி ஆட்டோவில் கடத்தி சென்று பாலியல் வன்புணர்வு செய்துள்ளார். இச்சம்பவம் குறித்து சிறுமி மற்றும் அவரது பெற்றோர் ராயன்பட்டி காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு வழக்கு விசாரணையானது தேனி மாவட்ட போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இன்று வழக்கு விசாரணை முடிவுற்று சாட்சியங்களின் அடிப்படையில் 13 வயது சிறுமியை கடத்தி சென்று பாலியல் வன்புணர்வு செய்த குற்றத்திற்காக இந்திய தண்டனை சட்டம் மற்றும் போக்சோ சட்டம் ஆகிய 2 பிரிவுகளின் கீழ் தலா 20 ஆண்டுகள் சிறை தண்டனையும், சிறுமியை கடத்தி சென்றதற்காக இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் 10 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 5000 ரூபாய் அபராதம் விதித்ததோடு அபராத தொகையை கட்ட தவறினால் மேலும் 5 மாத கால சிறை தண்டனையும் வழங்கிய நீதிபதி கணேசன் தீர்ப்பு வழங்கியுள்ளார். தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் சுருளிப்பட்டி காமகுல ஒக்கலிகர் சமுதாயத்திற்கு பத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் திருவிழாவை முன்னிட்டு 4ஆம் ஆண்டு இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. இப்போட்டியினை பெரியார் வைகை பாசன சங்க தலைவர் பொன் காட்சிக்கண்ணன் கொடியசைத்து துவங்கி வைத்தார். இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் தேனி, மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டிகளுக்கு பரிசு தொகை பரிசாக வழங்கப்பட்டது. கோவை துடியலூர் பகுதியில் உள்ள தொழிலதிபர் மார்டினின் இல்லம் மற்றும் அவருக்கு சொந்தமான இடங்கள் மற்றும் அலுவலகங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை செய்து வருகின்றனர். கோவையில் துடியலூரை அடுத்த வெள்ளைக்கிணறு பகுதியில் உள்ள அவரது வீடு உட்பட அலுவலகங்களிலும் அமலாக்கத்துறையினர் சோதனை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் லாட்டரி தொழிலதிபரான மார்டின் வீடு மற்றும் அலுவலகங்களில் நடைபெறும் இச்சோதனையானது இன்று காலை 7 மணி முதல் தற்போது வரை சோதனை செய்து வருகின்றனர். மேலும் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் கோவையில் உள்ள மார்டினின் வீடு மற்றும் அலுவலகங்களில் சுமார் 4 நாட்கள் வருமான வரித்துறையினர் சோதனை மேற்கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பாக அரசு மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்டதை கண்டித்தும் மருத்துவர்களின் பாதுகாப்பு சட்டத்தை முழுமையாக அமல்படுத்த கோரி அரசு மருத்துவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கிருஷ்ணகிரி மாவட்ட அரசு மருத்துவர்கள் சங்கத்தின் சார்பில் தலைமை மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி முன்பாக அரசு மருத்துவர்கள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரசு மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான மருத்துவர்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பினை தெரிவித்தனர். திருப்பூர் ஜெயவாபாய் நகரை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் ஆண்டு விழா, விளையாட்டு விழா, மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா என முப்பெரும் விழா இன்று நடைபெற்றது. திருப்பூர் ஜெயவாபாய் நகரை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா, விளையாட்டு விழா, மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா என முப்பெரும் விழா இன்று நடைபெற்றது. மேலும் பள்ளியில் நாட்டு நலப்பணி திட்டம், தேசிய மாணவர் படை, பசுமை படை என பல்வேறு அமைப்புகளின் மூலம் சமூக பணியையும் ஆற்றி பெறுகின்றன. இவர்களை கௌரவிக்கும் வகையில் முதல் மதிப்பெண் பெற்றவர்களை பாராட்டி பரிசளிக்கும் வகையிலும் இவ்விழா நடைபெற்றது. இந்த விழாவில் செல்வராஜ், மேயர் தினேஷ்குமார், உதயகுமார் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள், பெற்றோர்கள், ஆசிரியர் கழக உறுப்பினர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் என ஆயிரக்கணக்கானோர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அரப்பளீஸ்வரர் கோயில் மூன்றாம் நிலை ராஜகோபுரம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா கோவில் வளாகம் முன்பு இன்று நடைபெற்றது. நாமக்கல் கொல்லிமலை அரப்பளீஸ்வரர் கோயில் மூன்றாம் நிலை ராஜகோபுர கட்டும் பணி காணொலி காட்சி மூலம் தமிழக முதல்வர் அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியை தொடர்ந்து சேந்தமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் பொன்னுசாமி கொல்லிமலையில் அமைந்துள்ள அரப்பளீஸ்வரர் கோயில் முன்பு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு குத்துவிளக்கு ஏற்றப்பட்டு அடிக்கல் நாட்டி சிறப்பித்தார். இதில் சிவவாத்தியம் முழங்க சிறப்பாக நடைபெற்ற அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சேந்தமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் பொன்னுசாமி உட்பட கட்சி நிர்வாகிகள், அறநிலைத்துறை அதிகாரிகள், சிவனடியாளர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் குழந்தைகளின் உரிமைகளை பொதுமக்கள் அறிந்திடும் வண்ணம் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் கொடியசைத்து துவங்கி வைத்தனர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் குழந்தைகளின் உரிமைகளை பொதுமக்கள் அறிந்திடும் வண்ணம் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் கொடியசைத்து துவங்கி வைத்தனர். மேலும் இதில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் இருந்து தூய நெஞ்ச கல்லூரி வரை குழந்தைகள் தின விழாவில் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் Natrampalli Mother Teresa Institute of Health Science மாணவ மாணவிகள் பதாகைகள் ஏந்தி பேரணியாக சென்றனர். ராசிபுரம் அடுத்த குருசாமி பாளையம் அருகே உள்ள ஆயிப்பாளையம் பகுதியில் தங்கியிருந்த பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்த இளைஞர்கள் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டனர்.
பங்களாதேஷ் சதிகிரா சாம்நகர் தானா பகுதியை சேர்ந்த மொமின் இவர் கடந்த சில மாதங்களாக ஆயப்பாளையம் பகுதியில் தங்கி அங்குள்ள நூற்பு ஆலையில் பணியாற்றி வருகிறார். இவர் முறையான பாஸ்போர்ட் இல்லாமல் தங்கியிருந்ததாக தெரிகிறது. இதேபோல் சுமைன் என்பவரும் சேலம் மாவட்ட ஓமலூர் பகுதியில் உள்ள கிரானைட் கம்பெனியில் தங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன் இவர்களது நண்பரான பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்த இஸ்ராபில் மொண்டல் போலி பாஸ்போர்ட்டில் டெல்லி வழியாக தப்பி வந்துள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த டெல்லி போலீசார் புதுசத்திரம் காவல் நிலைய காவல்துறையினர் உதவியுடன் போலி பாஸ்போர்ட்டில் தங்கியிருந்த இஸ்ராபில் மொண்டல் என்பவரை கைது செய்தனர். திருவாரூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் குழந்தைகள் தின விழா களை கட்டியது. திருவாரூர் மாவட்டம் நீலக்குடி பகுதியில் மத்திய பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படும் கேந்திர வித்யாலயா பள்ளியில் ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆசிரியர்கள் பாடல் பாடியும் மாணவ மாணவிகள் நடனமாடியும் நேருவின் பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடினர். இந்நிகழ்வில் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அரியலூரில் பணி பாதுகாப்பு கோரி அரசு மருத்துவர்கள் இந்திய மருத்துவர் சங்கத்தின் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அரசு மருத்துவர்கள் இந்திய மருத்துவர் கழகத்தின் இணைந்து மருத்துவமனை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிண்டி மருத்துவமனையில் மருத்துவர் தாக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்தும், தொடர்ந்து மருத்துவர்கள் மீதான தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்தும், மருத்துவர்களுக்கான பணி பாதுகாப்பை உறுதி செய்திட வேண்டும் என்றும், பணி பாதுகாப்பு சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குத்தாலம் ஓங்காளீஸ்வரர் ஆலயத்தின் திருக்கல்யாண உற்சவத்தில் திரளான பக்தர்கள் வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் பழமை வாய்ந்ததும் காளி தேவி சிவனை பூஜித்து சாப விமோசனம் பெற்ற புராண வரலாறு உடையதுமான ஆனந்தவள்ளி அம்பாள் உடனுறை ஓங்காளீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் முதலாம் ஆண்டு சம்பத்ராபிஷேகத்தை முன்னிட்டு இந்த ஆலயத்தின் திருக்கல்யாண உற்சவம் நேற்று நடைபெற்றது. இதனையொட்டி சுவாமி மற்றும் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. பெருஞ்சேரியில் மிகவும் பழமையான கற்பகாம்பாள் உடனுறை கண்காணாதீஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர். மயிலாடுதுறையை அடுத்துள்ளது பெருஞ்சேரி கிராமம். சிவனை எதிர்த்து தேவர்கள் யாகம் செய்த இடம். இங்கு மிக பழமையான கற்பகாம்பாள் உடனுறை கண்காணாதீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது.
இங்கு கண்காணாதீஸ்வரர், கற்பகாம்பாள், விநாயகர், பரிகார மூர்த்திகளுக்கு இன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இக்கும்பாபிஷேகத்தை ஒட்டி யாகசாலை அமைத்து புனித நீர் கடங்களை வைத்து சிவாச்சாரியார்கள் 4 கால பூஜை செய்து இன்று பூர்ணாகுதி நடைபெற்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.